நீலகிரி மாவட்டம் உதகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் திருப்பூர் மாவட்ட சக்சம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கைக்கால் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீதா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பயனாளிகளுக்கு ரூபாய் 1.13 லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சக்ஷாம் அமைப்பின் செயலாளர் தமிழ்ச்செல்வம், துணைத் தலைவர் ரத்னசாமி, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
அவங்க லைஃப்ல செட்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுடைய இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா சக்ஷம் அப்படின்ற NGO திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. இவங்க நம்மளுடைய மாற்றுத்திறனாளி குழந்தைங்களுக்கு உங்க டேபிள்ல டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் வந்து இன்னும் ஃப்ரீயா கொடுக்க வந்திருக்காங்க. அவங்கள வந்து நீலகிரி மாவட்டத்துடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பா வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி தெரிவிக்கிறோம்.
நீலகிரி மாவட்டத்திலையும் இதுக்கு உண்டான ஏற்படுத்துறதுக்குண்டான கடந்த 2-3 வருஷமாக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இருந்தால் கூட நாங்கள் இந்த செயற்கை அவயங்கள் கொடுக்கறது எல்லாமே நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஷிப்பு தான். எங்களுக்கு சரியான நபரை கண்டுபிடிச்சி அவங்க மூலமாக இந்த ஸ்பான்சர்ஷிப் கொடுத்துட்ருக்கோம். முதல்ல திருப்பூர் மாவட்டத்தில் மாத்திரம் இதை செயல்படுத்திகிட்டு இருந்தோம், திருப்பூர் மாவட்டத்துக்காரங்களுக்கு மட்டும். அப்புறம் நிறையா பேர் வந்து எங்கள் மற்ற மாவட்டத்துலேருந்து கேட்கும்போது நாங்கள் அதையும் செஞ்சோம்.
நல்லா இருக்கேன்.
ஹாப்பியா?
Happy ma'am. Thank you so much. Thank you so much.
Okay, உங்க பேரு?
மேடம்.
இங்க பாரு, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. சூப்பரா பாக்குறேன்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.